இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், யாரிடம் சுட்டி காட்டுகிறோம்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 4. ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயம் அல்லவென்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். For John said unto him, it is not lawful for thee to have her. Matthew chapter 14 verse 4. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, யோவான் ஸ்நானகனை குறித்து அவர் சொன்ன வார்த்தையை குறித்து இந்த இடத்துல எழுதப்பட்டுள்ளது. அவர் ஏரோதை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார்? சகோதரனுடைய மனைவியை நீ வைத்துக் கொள்வது நல்லது கிடையாது, சரியான விஷயம் அல்ல என்று ஏற்கனவே அவர் அவனை எச்சரிக்கை பண்ணியிருந்ததை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் யாரிடம் சுட்டி காட்டுகிறோம்? நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு எப்படி ஆயிருச்சு அப்படின்னா, நம்ம கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிருச்சு. எப்படின்னா, ஒருத்தருடைய ஊழியத்தை இன்னொருத்தவங்க விமர்சனம் பண்றது. அதுவும் விமர்சனம் பண்றதுன்னா எப்படி அப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால பார்த்தோம் அப்படின்னா அநேக தகாத வார்த்தைகளாலே ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் இந்த நாய்கள் வந்து கடிச்சு குதறதுக்கு சமமா மத்தவங்க மேல இன்னொருத்தவங்க அவ்வளவு பழிகள் சுமத்துகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இது கரெக்டா அப்படின்னா, நம்மள இன்னைக்கு வந்து நிறைய பேர் இதை வந்து ஓகே அக்செப்ட்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, பிரதர், ஒரு இடத்துல ஒரு மனிதன் ஒரு ஊழியக்காரரா இருக்கலாம், ஒரு பாஸ்டரா இருக்கலாம், ஒரு விசுவாசியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஒருத்தர் வந்து பிரசங்கம் பண்றப்போ தேவனுடைய வார்த்தையை சரியாக சொல்லாமல் தவறுதலாக இன்டர்பிரேட் பண்ணா நம்ம அதை சுட்டி காட்டணும். அதாவது சத்தியத்தை சத்தியமாக கொண்டு வரலன்னா நம்ம அதை வந்து ஃபைன் பண்ணணும், மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து அதை வந்து ஒரு ஊழியமாவே பண்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு அதை பண்ணிட்டு இருக்காங்க. யாரு எங்க என்ன போஸ்ட் பண்ணாலும் எது கரெக்டு எது தப்புன்னு ஒரு ஜட்ஜ்மெண்டோட அந்த காரியத்தை பாக்குறாங்க. எனக்கு அன்பானவர்களே, அதுக்காக பேசுற எல்லாரும் கரெக்டா பேசுறாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. மாறாக ஒருத்தர் ஒரு இடத்துல பேசுறார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சோசியல் மீடியால பாக்குறோம், ஒரு மீட்டிங்ல ஒருத்தர் தவறா பேசுறார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, பர்டிகுலரா அந்த பர்சன் கிட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசணும். இங்க யோவான் ஸ்நானகன் என்ன செய்யறாரு? அதாவது ஏரோது தன் சகோதரனுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக வைத்திருக்கிறான். இது தெரிஞ்ச உடனே அவர் வந்து ஊர் ஜனங்கள்கிட்ட போய் தம்பட்டம் அடிக்கல.
போஸ்டர் ஒட்டல, Facebookல போஸ்ட் போடல, Twitterல ட்வீட் பண்ணல, மாறாக ஏரோதுகிட்டயே ஸ்ட்ரைட்டா வந்து அவர் பேசுறாரு. நீ இந்த தவறு செய்யற, இது கரெக்ட் கிடையாது அப்படின்னு தைரியமாக பேசினார். நம்ம இன்னைக்கு அந்த தைரியத்தோட பேசுகிறோமா? ஒண்ணு, அவங்கள சம்பந்தப்பட்டவங்ககிட்ட நம்ம பேச முடிஞ்சா தைரியமா பேசணும், இல்லையா அந்த காரியத்தை பத்தி பொது வழியில பேசக்கூடாது, தேவன்கிட்ட முறையிடணும். ஐயோ ஆண்டவரே, இந்த மாதிரி நடக்குது, இந்த ஊழியக்காரர், இந்த சம்பந்தப்பட்ட நபர் தவறுதலாக பேசுகிறார், அவரை மாத்துங்க, ஆவியானவரே அவருக்கு உணர்த்துங்கன்னு நம்ம பேசணுமே ஒழிய எந்த இடத்துலையும் பொது வழியில் சோசியல் மீடியால நம்ம பேசக்கூடாது, கருத்து தெரிவிக்க கூடாது. ஏன் அப்படின்னா, ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல அது எதுவா இருந்தாலும் சரி, ஒரு வீடியோ போஸ்ட் ஆகுது அப்படின்னா கிறிஸ்டியன்ஸ் மட்டும் பார்க்கறது கிடையாது, நான் கிறிஸ்டியன்ஸும் பார்க்கறாங்க. ஈவன் ஒரு நபர் தவறாக ஒரு கமெண்ட் போடும் போச்சுல அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏன் இந்த நபர் தவறா பேசினதை கூட இந்த பர்டிகுலர் பர்சனால பொறுத்துக்க முடியலையா, அப்புறம் எப்படி இயேசு கிறிஸ்துவை போல மன்னிக்கணும், இயேசு கிறிஸ்துவை போல அன்பு செய்யணும், அப்படி இப்படின்னு வாய்க்கிலேயே பேசுறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் செய்த தவற அவங்களாலே பொறுத்துக்க முடியலையே, பின்ன எப்படி இவங்க பேசலாம் அப்படின்னு அநேகர் கேட்கறது உண்டு. அவங்களும் பதிலுக்கு போஸ்ட் போடுறாங்க. எனக்கு அன்பானவர்களே, நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். வசனம் தெளிவாக சொல்லுது, நம்ம எதை செஞ்சாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக செய்யணும். இந்த நாட்களில் நான் பேசுகிற, நான் பதிவிடுகிற கமெண்ட், போஸ்ட் எல்லாமே தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா இருக்கா, அல்லது அவருடைய நாமத்தை பலர் மத்தியில அசிங்கப்படுத்துற மாதிரி, கேவலப்படுத்துற மாதிரியான காரியத்தை நான் செய்யறேன்னா நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எனக்கு அன்பானவர்களே, நான் முதல்ல சொன்ன மாதிரி முடிஞ்சா சம்பந்தப்பட்ட நபரோடு, பிரதர் நீங்க இந்த காரியத்தை இந்த இடத்துல இப்படி பேசியிருக்கீங்க, இந்த மாதிரி இன்டர்பிரேட் பண்ணிருக்கீங்க, இது கிடையாது, இது தவறு, ஆவியான ஒரு இடத்துல கேளுங்க அப்படின்னு நேரடியா கான்டாக்ட் பண்ணி சொல்லணும். அல்லது தேவன்கிட்ட முறையிடணும். தேவனே, இந்த மாதிரியான கள்ள உபதேசம் கொண்டு வருகிறார்களே, இவர்களை நீங்க சந்திங்க, நீங்க மாத்துங்க, அவர்களிடத்துல சிக்கி இருக்கிற பிள்ளைகளை, சபை ஜனங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கன்னு நம்ம பேசணும். அதை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ யார் யார்கிட்டயோ பேசுறது, அந்த போஸ்டுக்கு கமெண்ட் வந்து நம்ம தாறுமாறா பதிவிடுறது, இது எதுனாலையும் தேவ நாமத்தை நம்ம உயர்த்த முடியாது. மற்றவர்கள் மத்தியில நம்ம தேவ நாமத்தை தூஷிக்கிற ஜனங்களாகத்தான் இருப்போம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, அதாவது தவற சுட்டி காட்டுறது தப்பு கிடையாது, ஆனால் யாரிடத்தில் சொல்லுகிறோம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சம்பந்தப்பட்ட நபர்களிடத்தில் நாம் பேசுகிறோமா, அல்லது சம்பந்தமே இல்லாதவங்க கிட்ட ஏதோ தன்னை காண்பிக்கிறதுக்காக, தன்னுடைய நாலேஜ் அந்த இடத்துல ப்ரூவ் பண்றதுக்காக நம்ம பேசிட்டு இருக்கோமா? நம்ம யோசித்து பார்ப்போம். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவரே, நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இன்னைக்கு அநேக காரியத்துல நாங்க வழி விலகி எங்களை அறியாம சில நேரத்துல தவறுகளும் செய்கிறோம்ப்பா. அப்பா, அதை எங்களிடத்துல இருந்து மாற்றுங்க. இன்னைக்கு அநேக நேரத்துலப்பா உங்க நாமம் தூஷிக்கப்படும்படியான காரியத்தை நாங்க செஞ்சிடறோம் தகப்பனே. எங்கள நிறைய பேர் பிறரை குற்றம் சொல்லியே பழகிட்டோம்ப்பா. அந்த எண்ணத்தை மாத்துங்க. அந்த ஹேபிட் எங்களுக்குள்ள இருந்து எடுத்து பட போடட்டும் அப்பா. ஆவியானவரே, இந்த காரியத்துல எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. எதையும் நாங்க அன்பாகவே பார்த்து அட்ஜஸ்ட்மெண்டோட வாழ நீங்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க அப்பா. ஒருத்தர் ஒருத்தர் அன்பினாலே தாங்கி தகப்பனே, தேவ நாம மகிமைக்காக நாங்கள் செயல்பட ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.